அனைவருக்கும் வணக்கம். கடந்த மே மாதம் பதினோராம் தேதி திருமணம் நடந்த நிலையில் மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி திருமணமாகி பத்து நாட்களுக்கு பிறகு கணவனை தேனிலவுக்கு அழைத்து சென்று கொலை செய்த மனைவியுடைய பரபரப்பான வாக்குமூலம் குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் பகுதியை சேர்ந்தவர் தான் ராஜா ரகுவன்சி. இவர் ஒரு தொழிலதிபர்னு சொல்கிறாங்க. இவருக்கும் சோனா என்ற பெண்ணுக்கும் கடந்த மே மாதம் பதினோராம் தேதி திருமணம் நடந்துச்சு. பத்து நாட்களுக்கு பிறகு மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி இந்த புதுமண தம்பதிகள் மேகாலயாவுக்கு ஹனிமூன் போயிருக்காங்க. அங்கு போன அவங்க சில்லாங் சோக்ரா பகுதியில் இருக்கக்கூடிய ஹோம் ஸ்டேட் விடுதியில் அறை எடுத்து தங்கியிருக்காங்க. அதன் பிறகு இருபத்தி மூணாம் தேதி கிட்ட அந்த ரூமை காலி செஞ்சுட்டு செக் அவுட்டும் செஞ்சுருக்காங்க. ரூமை வந்து செக் அவுட் செய்த சிறிது நேரத்துக்கு பிறகு அந்த தம்பதிகள் வந்து மாயமாயிட்டாங்க. அது வரைக்கும் வந்து தன்னுடைய உறவினர்கள்ட்ட வந்து தொடர்பு இருந்திருக்காங்க. ஆனால் அதன் பிறகு அவங்கள வந்து தொடர்பு கொள்ள முடியல. உறவினர்கள் எவ்வளவோ வந்து ஃபோன் மூலம் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்கள தொடர்பு கொள்ள முடியாதால காணாமல் போயிட்டாங்களோ, அவங்களுக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லி பதறியிருக்காங்க. இதையடுத்து புதுமண தம்பதிகள் வந்து மாயமான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதால் உறவினர்கள் உடனடியாக மேகாலயா காவல்துறையில் வந்து புகாரும் அளிச்சிருக்காங்க. போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கியிருக்காங்க. இவர்கள் ரெண்டு பேருமே வந்து கிடைச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் வந்து உறவினர்களும் இருந்தாங்க. ஆனால் நீண்ட தேர்தலுக்கு பிறகு கடந்த ஜூன் இரண்டாம் தேதி கிழக்கு காசி ஹில்ஸ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சிக்கு அருகே சுமார் நூற்றி ஐம்பது அடி ஆழமான பள்ளத்தாக்கிலிருந்து ராஜா ரகுவன்சியுடைய உடல் வந்து சடலமாக மீட்கப்பட்டுச்சு. அந்த உடல் கிடந்த இடங்களை வந்து போலீசார் ஆய்வு செய்யும் போது அந்த தடயங்களை எல்லாம் பார்க்கும்போது ரகுவன்சி வந்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகமும் போலீசாருக்கு இருந்துச்சு. அதே நேரத்தில் வந்து அவருடைய மனைவியான சோனமும் காணாமல் போனது போலீசாருக்கு பெரும் சந்தேகத்தையும் ஏற்படுத்துச்சு. அவருடைய மனைவி குறித்து எந்த விதமான எந்த விதமான நிலையும் தெரியாத நிலையில் போலீசார் வந்து காணாமல் போன சோனத்தையும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இதையடுத்து காவல்துறை வந்து இதற்காகவே தனி சிறப்பு படை அமைத்து சோனமை வந்து தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் நேற்றிரவு அவர் உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாப்பூரில் வந்து போலீசார் வந்து கண்டுபிடிச்சி அவரை கைதும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தான் இந்த கொலைக்கான பகீர் பின்னணி தெரிய வந்திருக்கு. திடீர் திருப்பமாக கணவரை கொலை செய்த குற்றத்திற்காக சோனமை காவல்துறை அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. இது இந்த வழக்கில் பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த சோனத்தோட சேர்ந்து மேலும் ஒரு நான்கு பேரையும் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இது குறித்து காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, சோனமுக்கு ராஜ் குஸ்வாகா என்பவருடன் தொடர்பு இருந்திருக்கு. ராஜ் குஸ்வாகா வந்து சோன சோனத்துடைய அப்பா நடத்தி வந்த நிறுவனத்தில் வந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அப்படி வேலை செய்யும் போது தான் ராஜ் குஸ்வாவுக்கும் சோனத்துக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது நடுவில் காதலாக மாறியிருக்கு. சோனத்தை விட ராஜ் குஸ்கா வந்து ஐந்து வயது சிறியவர் என்பதும் தெரிய வந்திருக்கு. சோனத்திற்கு இந்த திருமணத்தில் உடன்பாடு இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. இதனால தான் ஹனிமூனில் வைத்து ராஜா ரகுவன்சியை தன்னுடைய கணவனை வந்து தீர்த்துக்கிட்ட அவங்க முடிவும் செஞ்சுருக்காங்க.
இதுக்காக அனைத்து சதி திட்டங்களையும் தீட்டி இந்த கொலை வழக்கில் மூளையாக செயல்பட்டது அவருடைய காதலான ராஜ் குஷ்வா தான் அப்படின்னு போலீசார் தரப்பிலும் தெரிவிச்சிருக்காங்க. ராஜ் குஷ்வாவும் மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர் தான். இந்த கொலைக்காக அவர்கள் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த கூலிப்படையை சேர்ந்த மூன்று பேரை வந்து பணியமைத்திருக்காங்க. அந்த மூன்று பேருடன் வந்து ராஜ் குஷ்வாவும் மேகாலயா வந்து போயிருக்காரு. அங்கு ராஜ் குஷ்வா மற்றும் அந்த கூலிப்படையினர் வந்து இந்த தம்பதிகளோட நட்பு நண்பர்கள் போல பேசி சகஜமாக சுற்றுலா தலங்களுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. பிறகுதான் இந்த ராஜ் குஷ்வா வந்து ராஜாவை வந்து காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று கடுமையான ஆயுதங்களால் சேர்ந்து அவரை தாக்கி கொலையும் செஞ்சிருக்காங்க. பின்னர் வந்து சோனம் தன்னுடைய காதலர் ராஜ் குஷ்வாவுடன் சேர்ந்து உத்தரப்பிரதேசத்துக்கு தப்பி போயிருக்காங்க. அவர்கள் இரண்டு பேரையுமே நாங்கள் இப்போ கைது செஞ்சிட்டோம். அவர்களுடன் கூலிப்படையை சேர்ந்த விக்கி தாகூர், ஆனந்த், ஆகாஷ் ஆகியோரையும் நாங்கள் கைது செஞ்சுருக்கோம். இதில் வந்து மேலும் ஒருவரையும் நாங்கள் தேடிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவமானது தற்போது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.